போட்டு உடைக்கணும். நேற்று அரைத்த இதில் பத்தாதாமல?
நான் இப்போதைக்கு இது தேவையான அளவு தான் ஊற்ற போகிறேன்.
போதும் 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 போதும். இட்லி மாவு மாதிரி இருக்குது, பூ மாதிரி, தோசை மாவு மாதிரி இல்லை.
செல்வியக்கா ஊற்றிட்டு போயிட்டாங்க. மீதத்தை பிரச்சனை ஊற்றி வைக்க சொன்னிச்சு.
தோசை இன்னைக்கு கல் மாற்றிடுவோமா? வேறு கல்லை வாங்கிடுவோமாம்ல? ஆ
முதல்ல வாங்கணும்.
கல் வந்து நல்லா சரியில்லை. இந்த வெளிச்சம் எங்கே கொண்டு வந்து? டேய் இங்க வாடா, அப்படியே வாடா. அரே இதை எடு, இந்த பாட்டிலெல்லாம் எடு.
மிதுனு.
ஏய் மிதுனே, இந்த இதை எடு, கதவை சாத்தி விடு. இது டோர்.
கட்டியெல்லாம் வச்சிருக்கான் புள்ள. இங்க இரு. மாமா, டீ உழாம இருக்கிறதுக்கு இதுக்குள்ள வைக்கிறது.
திம் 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 திம். ஏய் என்னடா பண்ணுறீங்க? அது விளையாட்டா இருக்கா உனக்கு? அதை அடைக்க சொன்னேன்லடா. அதை இது இரு, ரப்பர் டேப் வச்சு ஒட்டிக்கும். ரொம்ப உடஞ்சிக்கிட்டாடா. போயிட்டு அங்கே போய் ஆஃப் பண்ணிட்டு வாடு. அந்த இருக்குல்ல. ஏய் ஒருத்த போடா. உடஞ்சிக்கிடுச்சு. மாடு மாடு மிதிச்சு. அப்புறம் ஒட்டிக்கலாம், முதல்ல சாப்பிடுங்க போங்க. ஆஃப் பண்ணிட்டியாடா? என்ன அவ்வளோ டேட்டா? ஆ வா வா. இன்னைக்கு என்ன 10 மணி வரைக்கும் தண்ணி வருது?
அதான் தண்ணி நல்லா வருது. இத்தனை நாள் இப்படிதாம்மா வரும்.
ம்.
நமக்கு தண்ணி
ஏ அங்கே அடைச்சிட்டு, அதை அடிச்சு விடுவா, அடிச்சு விடுவா, உள்ள வா.
தோசையை ஊத்தட்டா?
ஆடு வரும். அந்த இதை போட்டு விடு, லாக் பண்ணி விடு.
வாடை.
இன்னைக்கு என்ன வீடியோனா, நாங்கள் காலையில் என்ன சாப்பிட்றோங்கிறது தான்.
காலை டிஃபன், காலை உணவு.
நானே அரைச்ச மாவு, அதை சொல்லணும்ல. தோசைக்கு சைட் டிஷ் வந்துட்டு ரெண்டு விதமான குழம்பு இருக்குது. ஃபஸ்ட்டு அது வந்து நைட்டு வச்ச நண்டு குழம்பு, வயல் நண்டு குழம்பு நல்லா வந்து திக்காக சூடு பண்ணி வச்சுருக்கேன். காயெல்லாம் போட்டு நண்டு குழம்பு. அது பாருங்க, நண்டு கால்.
ம்.
தோசைக்கு சூப்பராக இருக்கும். அப்படியே இங்கே வந்து இது வந்து நேற்று மகேஷ் அக்கா வந்துட்டு இவங்க மன்னார்குடி போயிருந்தாங்க. அப்போ மகேஷ் அக்கா கொடுத்து விட்ட மீன் குழம்பு, அதில் ஒரு மண்டு இருக்குது. அந்த குழம்பும் சூடு பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் இன்றைக்கி தோசைக்கு போட்டு சாப்பிட போகிறோம்.
பரவாயில்லையே, நான் தோசை நல்லா வருதுப்பா.
மாமா, நம்ம அரைக்கிற மாவு கூட நல்லா வருது மாமா. கடையில் இது பண்ணுற மாவு தான் இப்போ வர மாட்டேங்குது.
கடையில் கம்ப்ளைண்ட் பண்ணுவார்.
சரி, தண்ணி கொண்டு வைக்கிறீங்களா?
ம்.
அப்போ ஹரி, உனக்கு வந்து என்ன குழம்பு ஊத்த? மீன் குழம்பா நண்டு குழம்பா? நண்டு.
இந்த நண்டெல்லாம் சாப்பிட்லாம்னு யார் நம்மளை கண்டுபிடிச்சிருப்பா?
தெரியலையே.
நண்டு மீன்.
தெரியலையே. இது வந்து அமுதனுக்கு போடுவோம், மிதுனுக்கு.
நான் இதை போடாத, அந்த நெஞ்சு போதி இருந்தால் போடு.
அதான் சாப்பிட்டனே. ரெண்டு பேரும் சேர்ந்து கொண்டு போலாம் இருங்க.
இரு ஒருத்தன் சரி இரு.
ரெண்டு நான் எடுத்துட்டு வரேன் அப்படியே. ஒருத்தர் விட்டு ஒருத்தர் இப்படி வாங்க. நண்டு குழம்பு ஏத்தவா?
ஏன் மீன் வேண்டாங்கிறாங்க? ஏதோ சாப்பிட்டு சலிச்சு போயிட்டு போல. மீன் ஒன்று சாப்பிட முடியாடா? அப்புறம் உங்கள் அம்மா டையில் மீன் வாங்குவாங்க.
அவனுக்கு வறுத்த மீன் தான் பிடிக்கும். ஆமா.
ஆ.
வாங்க முண்டி. ஹரியோட ஃப்ரெண்டுக்கும் தோசை ஊற்றியாச்சு, சுட சுட தோசை.
அதையோட கிளாஸ்மேட்டு.
அதுக்கு வந்துட்டு நண்டு குழம்பு. யார் மிதுனுன்னு சொல்லுங்க. அமுதனோட அண்ணன் தான் மிதுனு. ஹரியும் மிதுனும் வந்து கிளாஸ்மேட்டாக உடனே ஃப்ரெண்ட்ஸு. இங்கே அமுதன் வீடு இங்கே இருக்கிறதுனால இங்கே வந்தால் மிதுனும் ஹரியும் விளையாண்டுக்குவாங்க.
எடுத்து யார் நல்லா கடிக்கிறான்னு பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு இதை உடச்சிக்கவே இல்லை.
ம்.
உடைய முடியும்.
அதை கடிச்சு துப்பிடாத.
சரி, நண்டு காலு கடிக்க தெரியுமா தெரியாதா ரெண்டு பேருக்கும்?
பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
ஹரி, உனக்கு கடிக்க தெரியுமா தெரியாதா? அவ்வளோதான், கடிச்சுட்டு போறானே.
ஓரத்தில் போடு.
மிதுனு, உனக்கு கடிக்க தெரியுமா?
இன்னொரு ஒரு தட்டு எடுத்து வந்து வை.
கடிக்க தெரியாதா?
டேய்,
இந்தாங்க, அந்த ஓடு வந்து இந்த பிளேட்ல வைங்க. ரெண்டு பேரும் இப்போ நண்டு காலை எப்படி கடிக்கிறதுன்னு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
நண்டு கால் கடிக்கிற போட்டி ரெண்டு பேருக்கும்.
என்னடா அப்படி கடிக்கிறேன்? இல்லைன்னா கடிச்சு மின்னு அப்படியே துப்பிடுங்கடா. ஆ, அது மாதிரி.
அம்மா, உங்களுக்கு என்ன குழம்பு ஊத்த?
எனக்கு நண்டு குழம்பு தான்.
என்ன சாமி, எல்லாம் நண்டு குழம்புலே இருக்கிறீங்களே.
அதையும் கடிச்சு அப்படி முன்ன துப்பிடு.
நான் என்ன சாப்பிட போறேன் தெரியுமா இன்னைக்கு?
ம்.
பழைய சாதம்.
பழைய சாதமா?
இந்தாங்க உங்களுக்கு
பழைய சாதம்னா எனக்கும் ஓகே தான். ஆனால்
பழைய சாதம் தண்ணி ஊற்றி ரெடியாக இருக்குது. இவ்வளோலாம் சாப்பிட மாட்டாங்கம்மா, வேணா கொஞ்சம் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன்.
இவங்க சூப்பராக இருக்குது நேற்று உள்ள சாப்பாடு. சாப்பிடுவோம்.
தனியாக எடுத்து வச்சுட்டு நான் மதியானம் சாப்பிட்டுக்கிறேன். இப்போ தான் தோசை சாப்பிட போகிறோம்ல.
சரி, ஓகே.
டின் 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 டின்.
ஹரிக்கு அப்புறம் எங்கள் வீட்டுக்காரவங்களுக்குலாம் தோசை ஊற்றி கொடுத்துட்டேன். நான் வந்து பழைய சாதம் சாப்பிட போகிறேன். இது வந்து நண்டு குழம்பு நல்லா சூடு பண்ணி அந்த காய் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மீன் குழம்பு. ரெண்டும் ஊற்றி தான் இப்போ நான் வந்து சாப்பிட போகிறேன். சூப்பராக இருக்கும். சோத்தில் இப்படி ஒரு குழி பறித்து இப்படி மீன் குழம்பு ஊற்றி சூப்பராக இருக்கும். நண்டு குழம்புக்கும் நல்லாயிருக்கு, மீன் குழம்பும் நல்லாயிருக்கு.
எப்படி இருக்குது காம்பினேஷன்? அதில் ஒரு கடி, இதில் ஒரு கடி.
அடிக்கிற வெயிலுக்கு
இந்த தோசை சாப்பிட்டதே எனக்கு சாப்பிட்டதே வேக்குது.
காலையிலே வெயில் ஜாஸ்தியாக இருக்குது இப்போ. அதுவும் நம்ம வீட்டை சுற்றி மரமெல்லாம் இல்லை, அதனால என்னமோ முட்டை வெயில் அப்படி வாசலுக்கு போகவே பயமாக இருக்குது. அவ்வளோ வெயில் அடிக்குது. இதமாக வெயிலுக்கு இதமாக இன்னைக்கு பழைய சாதம் காலையிலே சாப்பிட்றேன்.
டேய், இதை பாருங்க, அரி பயலுக்கு இந்த ரெண்டு பயலுக்கும் எப்படி வேர்த்து ஊற்றுது பாருங்க. வெயில் மொட்டை வெயில் அடிக்குது. ஆனால் இந்த வெயிலில் உக்காந்துக்கிட்டு கிளம்ப மாட்றாங்க. நானும் காலையிலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ம். டேய், அடுப்பு கட்டுறதுக்காக வந்து கல் எடுத்து போட்டிருக்கோம். டேய், தண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்கடா. அதில் பெரிய ட்ரம்மில் விட்டு கையை விட்டுறாதீங்க.
சரி வாங்க, நம்ம வீட்டில் பாவக்காய் பிஞ்சு
ஆ.
என்னது வயல்லாம் நட்டு இருந்தப்பயே நம்ம ஒரு செடியை கூட வச்சு நம்மளால எடுக்க முடியல ஆடுகள்ல. இது பாருங்க, இங்கே ஒரு தக்காளி செடி வளர்ந்துருக்கு. இது பாவக்காய் பாருங்க, இதுலயே பிஞ்சு வச்சிருச்சு பாவக்காய். எதுவே ஆடு கடிச்சிருக்கு பாருங்களேன்.
கடிச்சிட்டா? ஆமாம்.
வேறு எங்க பிஞ்சு பார்த்தனே காலையில 2 3 மாமா கடிச்சிட்டு மாமா.
இந்த இருக்கு பாரு.
இந்தா இருக்கு பாருங்க, இந்த ஒரு பிஞ்சு இருக்கா? அப்படியே அந்த பக்கம் வாங்க.
இந்த இருக்கு.
இந்த அளவு ஒரு பிஞ்சு இருக்கா? ரெண்டா? இன்னும் நிறைய பார்த்துருக்கேன்.
இருக்கட்டும் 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 இருக்கட்டும்.
இந்த அளவு ஒன்று இருக்கு பாருங்க. வச்சிருக்கு. அதனால இந்த ஒன்று வச்சிருக்கு மாமா.
மேலே விடக்கூடாது அண்ணா. ம்.
இதை வந்து நம்ம சூப்பராக, இது வந்து பெரிய பாவக்காய் வளர்ந்துருக்கு. பார்ப்போம் எந்த அளவுக்கு வருதுன்னு பார்ப்போம்.
இதா இருங்க, இந்த ஆடு இருக்குல்ல, இந்த ஆடு
இந்த தண்ணி இங்கே ஊற்றி வச்சுருந்தா எடுத்துக்கலாமா?
ஆடுகளுக்கெல்லாம் தண்ணி
நான் இங்கே ஊற்றி வைப்பேன். அந்த ஆடு எங்கேயுமே போகிறது கிடையாது. வந்து தண்ணி குடிக்கும்.
தண்ணியை குடிக்கும்.
இங்கே கொல்லை பக்கம் படுத்துருக்கும், இல்லைன்னா வெளியே வாசல் பக்கம் படுத்துருக்கும்.
வாசல் பக்கம் படுத்திருக்கும். ஒரு 5 நிமிஷம் மேயும், வந்து தண்ணியை குடிக்கும், படுத்துரும். ஒரு 5 நிமிஷம் மேயும், தண்ணி குடிக்கும், படுத்துரும்.
அவ்வளோதான்.
இப்போ மறுபடியும் வந்துடும் பாருங்க, வந்து நிழல்ல வந்து உட்காந்துரும்.
ஏய் எங்கடா வர வர சின்னதாகிட்டே போகுது. ஊத்துடா ஊத்துடா.
டேய், வெயில் தெரியலடா உங்களுக்கு.
இல்லை பேசாம என் இந்த ட்ரெஸ் எடுத்து போட்டுறாட்டா?
ஆ,
இந்த ட்ரெஸ்
இங்கேறா, அங்கே போய் ட்ரம்மில் போட்டு தண்ணி மூடக்கூடாது.
நம்மளோட தண்ணியே வரல. அண்ணா கொஞ்சம் சோப்பு தண்ணி.
இங்கே இருங்க, இப்போ தான் சொல்லி முடிச்சு 5 நிமிஷம் ஆகலை. இந்த ஆடு இந்த மேய்ஞ்சிட்டா அந்த வந்து படுத்துட்டு பாருங்க. விட்டு இப்படி தான் பண்ணுது இந்த ஆடு. 5 நிமிஷம் மேயும், 5 நிமிஷம் வந்து படுத்துடுது. போய் அது பின்னாடி போய் படு போ, வெயில் நல்லா இல்லை போ. படுத்துக்க, வெயிலில் யாருக்கும் என்ன ஆகுது?